Purananuru padal. தலைபணிந்து இறைஞ்சியோன். பாடியவர்: அரிசில் கிழார். திணை: வாகை. துறை: சால்பு முல்லை. பாசறை ஈரே பாசறை ஈரே. துடியன் கையது வேயை அடிபுணர் வாங்குஎரு மருப்பின் தீந்தொடை சீறியாழ் பாணன் கையது தோலை காண்வரக் கடுந்தேற்று மூடையின் வாடிய மாலை மலைந்த சென்னியன் வேந்ததொழில் அயரும் அருந்தலை சுற்றமொடு நெடுநகர் வந்தென விடுகணை மொசித்து மூரிவேண்டோள் சேறுபொடு குருதி செம்மலுக்கோ மாறுசேறு நெடுவேல் மார்பு உளம் போக நிணம் பொதி கழலொடு நிலம் சேர்ந் தனன. அதுகண்டு பரந்தோர் எல்லாம் புகழத் தலைபணிந்து இறைஞ்சியோனை குருசில் பிணங்குகதிர் அலமரும் கழனி தண் நடை ஒழிய இலம்பாடு ஒக்கல் தலைவர்க்கு ஓர் கரம்பை சீறூர் நல்கினன் எனவே. போர்ப்பாசறையில் இருப்பவர்களே! போர்ப்பாசறையில் இருப்பவர்களே! கேளுங்கள். குருதி கொட்டக் கொட்ட வெற்றிவீரன் வந்தான். துடிப்றை முழக்கும் கலைஞன் அவனது வேலைச் சுமந்து கொண்டு வந்தான். யாழ் மீட்டும் பாணன் அவனது தோலை கேடயத்தை எடுத்துக்கொண்டு வந்தான். வீரனின் தலைமாலை வாடிக் கிடந்தது. வேந்தனின் ஆணையை நிறைவேற்றும் ஆட்சிச் சுற்றம் அவனை சூழ்ந்து வந்தது. வலிமை மிக்க அந்த செம்மலின் தோல் கேடயம் கிழிந்து போய் மூரி குருதி சேற்றோடு காணப்பட்டது. ஓ மாற்றான் வேல் அவன் மார்பின் உள்ளே பாய்ந்தது. அதனை அவன் பிடுங்கிப் போட்டான். அப்போது அவன் காலில் அணிந்திருந்த வீரக்கழலில் அவனது தசைப்பிண்டம் நிணம் ஒட்டி கொண்டது. இவற்றோடு அவன் நிலத்திலே சாய்ந்தான். அது கண்டு அங்கு பரவி நின்றோர் அனைவரும் அவனை புகழ்ந்தனர். அதனைக் கேட்ட அந்தக் குரிசில் செம்மல் குரு சிவப்பு குரு செம்மையான நெறியைக் கடைப்பிடித்து வாழ்ந்து காட்டுபவர் புகழ்ந்தவருக்குத் தலை வணங்கினான். புகழுக்கு நாணினான். அத்துடன் அரசனாகிய குருசிலும் அவனுக்கு ஓர் ஊரையே நிலக்கொடையாக வழங்கினான். அது நெருக்கமாக நெற்கதிர் வாங்கி விளையும் நன்செய் வயல் கழனி சூழ்ந்த ஊர். அவன் வறண்ட நிலம் கொண்ட கரம்பை சிற்றூரில் வாழ்ந்தவன். வறுமையில் வாடிய சுற்றத்தாரின் தலைவன். போர்ப்பாசறையினரே! குருதி சொட்ட வெற்றி வீரனொருவன் வந்தான். அவன் மார்பில் வேல் பாய்ந்தும் அதைப் பிடுங்கி எறிந்த வீரம் கண்டு அனைவரும் புகழ்ந்தனர். அதனால் நாணமுற்ற வீரனுக்கு அரசன் நெற்கதிர் விளையும் நன்செய் வயல் சூழ்ந்த ஊரையே பரிசாக அளித்தான். வறண்ட நிலத்தில் வறுமையோடு வாழ்ந்தவனுக்கு இது பெரும் வெகுமதியாயிற்று.
தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan இரண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.